வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற வீடியோ கோயம்புத்தூரில் இருந்த கொடுமை பற்றின வீடியோ தான். இது மாதிரி நிறையா பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. ஆனால் நம்ம பேச போகிற டாப்பிக்கே வேறு. மாணவியை வந்து கெடுத்துட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பேசி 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 திருப்பி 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 நிறையா வீடியோ அதை தான் பார்த்துருப்போம். நான் சொல்கிற கருத்தே வேறு. ஒவ்வொரு டைமும் நடக்கிற சம்பவத்தை வந்து யாராச்சும் பாடம் கற்றுக்கிறோமா? இல்லை. இந்த கோயம்புத்தூர் சம்பவத்துலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம்னு ஒன்று இருக்குது. நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்கிறது மட்டும் இல்லை, இந்த கல்லூரி மாணவியுடைய சம்பவத்துக்கு பின்னாடி ஒட்டுமொத்த ஒரு இந்தியாவுக்குமே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பாக என்னென்னா, நம்ம படிக்க வந்த இடத்துல படிப்பை மட்டும் பார்க்கணும். எவனோ ஒருத்தன் கூப்பிட்றேன், எவனோ ஒருத்தன் பழகுறேங்கிறதுனால நமக்கு பாதுகாப்பு இல்லாத இடங்களுக்கு போகிறதுனுடைய விளைவு இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஒரு மோசமான சம்பவம் நடத்துங்கிறது இந்த சம்பவத்தை வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். இதில் போலீஸை குறை சொல்கிறதோ அரசு குறை சொல்கிறதோ தயவு செஞ்சு விடுங்க. போலீஸும் அரசும் வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்கப்பா, நீங்கள் பாலியல் பலாத்காரம் பண்ணுங்கன்னு சொல்லி விடவே மாட்டாங்க. அவங்களுடைய கவனத்துக்கு வந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமுக்குள்ளே வந்து அவங்களுடைய நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அரசு எந்த அரசு இருந்தாலும் அரசு வந்து யாரையும் பாலியல் பலாத்காரம் நீங்கள் பண்ணிட்டு போங்க பண்ணலாம் விடாது, சரிங்களா? அவங்க எங்கேயோ ஒரு ஸ்டாலினாக இருக்கார், அவர் ஒரு மூலையில் உட்காந்துருப்பார், இங்கே இருக்கவங்களுக்கு அவர் எப்படி பொறுப்பாவார்? ஆனால் ஒன்று பண்ணலாம், இந்த இடத்துல வந்து ஒரு டைம் தவறு நடக்கிறது மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னா இதை வந்து பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க. அந்த இடத்துல போதை சமாச்சாரங்கள் இருந்துச்சுன்னா அதை ஒழிக்கலாம். அது வந்து அரசும் காவல்துறை வந்து நிச்சயமாக அதில் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். அதுதான் வந்து நம்ம மனசாட்சிப்படி ஒரு பொதுமக்களாக வந்து வைக்கிறவங்க வேண்டுகோள். இந்த போதை இந்த இடத்துல வந்து ஒழிச்சிட்டு, இது ஒரு ப்ரைவேட் இடமா இருந்தால் வந்து இப்போ அரசோ இல்லை வந்து காவல்துறை போய் உத்தரவு போட முடியாது. ஏன்னா அவங்க இடம், நீங்கள் இப்படி தான் வச்சுக்கணும் அப்படி தான் வச்சுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட முடியாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு கிரைம் நடக்கிறப்ப போய் சொல்லலாம், சரிங்களா? அப்போ அது மாதிரி ஒரு ப்ரைவேட் இடம், அந்த ப்ரைவேட்காரங்க வந்து எந்த அளவுக்கு அதை பாதுகாப்பு இல்லாமல் வச்சுருந்தாங்கன்னு தெரியல. தான் இடத்த வந்து ஒரு கம்பி வேலி போட்டு ஒரு சிசி கேமரா வச்சு இந்த இடத்துல யார் அந்நியர்களோ இது மாதிரி வந்து போதை ஆசாமிகள் வராத அளவுக்கு அவங்க போலீஸ்க்கு இந்த என்னோடய இடங்க, இந்த இடத்துல வந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா போலீஸ் வந்து சிவியரான நடவடிக்கை எடுத்திருக்கோம். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி குறிப்பாக நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம்னு பார்த்திங்கன்னா, பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள், பெண்கள் மொத்தத்தில் எல்லாத்துக்குமே சொல்கிறது என்னென்னா, நமக்கு கிடைக்கிற சுதந்திரங்கிறது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நமக்கு எல்லா இடத்துலையும் சுதந்திரம் இருக்குது, யாருக்கும் சுதந்திரம் இல்லாத இல்லை, போகலாம் இருக்கலாம். ஆனால் அந்த இடம் பாதுகாப்பாக இருக்குதாங்கிறத வந்து தயவு செஞ்சு உறுதி பண்ணிக்கிங்க. ஏன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டம், இந்தியா முழுசுமே எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து பூமியில் வாழவே தகுதி இல்லாத அயோக்கியங்க நிறைய இருக்காங்க. ஒரு பெண்கள் தனியாக வந்து சூழலை மாட்டிட்டா, பச்சை குழந்தையாக இருக்கட்டும், வயசான ஒரு பெண்மணியாக இருக்கட்டும், அவங்கள கூட விட்டு வைக்காத உலகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து மொபைலில் இருக்க ஆபாச படங்கள், கஞ்சா, போதை, சுற்றி இருக்க சமுதாய சீரழிவு எல்லாம் சேர்ந்து ஒரு பெண் தனிமையில் மாட்டிட்டா அந்த பெண்ணுடைய கதி இன்றைக்கி நடந்த அதோ கதி தான்.
இதை இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே இனிமே ஒரு விழிப்புணர்வாக தயவு செஞ்சு எடுத்துங்க. தன்னுடைய பாதுகாப்பை போகிற இடத்துல உறுதி பண்ணிக்கிங்க. அதை விட மதிப்புக்குரிய கோவை மாநகர கமிஷனர் வந்து நேற்று பேட்டியில் ஒன்று கொடுக்குறாரு. காவலன் ஆப்புன்னு ஒன்று இருக்குங்க, அதை பதிவு பண்ணி வச்சுக்குங்க. அதை வந்து நீங்கள் வந்து கால் பண்ணக்கூட வேணாம், அதை ஷேக் பண்ணாலே எங்களுக்கான சிக்னல் வந்துடும், நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துருவோம். இது வந்து கொஞ்சம் சிவியராக நாங்கள் எடுப்போம், மற்ற கம்ப்ளைண்ட் மாதிரிலாம் இருக்காது, போலீஸ் வந்து இல்லை சிவியராக எடுக்குன்னு இருக்குது. அந்த மாதிரி இதுக்குள்ள ஒரு பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு போகிற இடத்துல கொஞ்சம் சேஃப்டிக்காக இருங்க. நேற்று இந்த பொண்ணு நடந்ததில் அவங்க வந்து முயற்சி பண்ணுறப்ப ஒரு மண்ணை எடுத்து கண்டு தூவி இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட இருந்து கவனத்தை திசை திருப்பி தப்பிச்சிருக்கலாம், தப்பிச்சு ஓடி இருக்கலாம். பண்ணலை, அது பதட்டத்தில் நிறையா பேருக்கு வராது. ஆனால் படிக்கிற பெண்கள் முதல்ல நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் படிப்பறிவு இல்லாத பெண்களுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. படிக்கிற பெண்கள் நம்மளுடைய பாதுகாப்பை ஃபஸ்ட்டு உறுதி பண்ணிங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இது ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் சொல்கிறேன். படிக்கிற பெண்கள், கல்லூரி பள்ளி மாணவிகள் எல்லாருமே நம்ம போகிற இடம் வர்ற இடம் எவ்வளோ தூரம் நம்ம இப்போ டெய்லி வந்து வீட்டிலேருந்து காலேஜுக்கு ஒரு பஸ்ஸில் போயிட்டு வரோமா, இந்த பயணம் வந்து நமக்கு சரியாக இருக்குதா, இந்த பயணம் பாதுகாப்பான பயணமாக இருக்குதா, எந்த இடத்துலையாச்சும் ஒத்தையாக நம்ம ஒரு ஆளாக இறங்கி வர்றோமா, அப்படி வர்ற மாதிரி சூழல் இருந்தால் அதை நம்ம எப்படி சமாளிக்கணும், எப்படி நம்ம சேஃப்டிக்காக இருந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க. இனிமேலும் இது போல் ஒரு தவறு நடக்காத வண்ணம் அரசும் நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறையும் குறிப்பாக கவனத்தில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கூடுமானவரையும் ஒரு இடம் வந்து காலியாக இருக்குது, யாருமே ஆள் நடமாட்டம் இல்லாத இடம்னு பார்த்தீங்கன்னா கூடுமானவரையும் யாராச்சும் நாலு காலி போய் உட்காந்து தண்ணி அடிக்க தான் இருக்காங்க, தண்ணி அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடங்கள் வந்து மதிப்பிற்குரிய காவல்துறை கவனத்துக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த இடத்த வந்து கொஞ்சம் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வாங்க. ஒரு போலீஸ் பெட்ரோல் வந்து போகிறது வந்து ஒரு டைம் போல் ஒரு 4 டைம் போச்சுன்னா அந்த இடத்துல அப்புறப்படுத்திடுவாங்க. கூடுமான வரலையும் இந்த கல்லூரி பள்ளிகள் பெண்கள் அதிகமாக வந்து வேலைக்கு போயிட்டு திருப்பி அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வர்ற இடங்கள்ல எந்த இடங்கள் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒத்தேடி பாதை, ஒத்தேடி ரோடு, இந்த மாதிரி இடங்கள் இருக்குதுங்கிறத கொஞ்சம் காவல்துறை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுடைய பாதுகாப்பையும் கொஞ்சம் நடவடிக்கை அதிகப்படுத்தினீங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக வரமாட்டாங்க. இப்போ இந்த கோயம்புத்தூர் நடந்த சம்பவம் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு தனிமையான இடமா இருந்ததுனாலையும் யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருந்ததுனால அவங்களுக்கு அது ஈஸியாக போச்சு. ஆனால் அதே இது வந்து நம்ம ஒரு சேஃப்டிக்காக ஒரு நீங்கள் உட்காந்து பேசுங்க, ஒரு ஹோட்டலில் உட்காந்து பேசுங்க, பேக்கரியில் உட்காந்து பேசுங்க, ஒரு கடையில் உட்காந்து பேசுங்க, இல்லை நல்ல ஒரு மெயின் ரோட்லேயே வந்து ஆள் நடமாட்டமாக இருக்க போயிட்டு இருக்க மெயின் ரோட்லேயே இருந்தாலும் கூட இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்காது. நீங்கள் தனியாக ஒரு காட்டை நோக்கி போனதுனால தான் அது உங்களுக்குள்ள ஒரு பர்சனல், அதை நம்ம சொல்லவே வரல. நீங்கள் அப்படி ஒரு இடத்த தேர்ந்தெடுக்க விளைவு தான் அது எதிர்மறையாக இன்னொரு சம்பவத்துக்கு போயிடுச்சு. இன்றைக்கி இந்த கோயம்புத்தூரில் நடந்த இந்த மாணவிக்கு நடந்த இந்த கொடுமை இதுவே தமிழ்நாட்டின் கடைசி அக்கிரமமாக இருக்கட்டும். இனிமேல் எந்த ஒரு பெண் குழந்தைகளுக்கும் எந்த ஒரு நபருக்கும் இனி போல் நடக்காமல் நம்ம எல்லாரும் விழிப்புணர்வாக இருப்போம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நம்மளுடைய ஆதரவை சொல்லுவோம், அந்த மாணவிக்கு வந்து ஒரு தெம்பை சொல்லுவோம். இனிமேலாச்சும் வரும் காலத்தில் வாழும் பெண்கள், இளம் பெண்கள், சின்ன சின்ன குழந்தைங்க, கல்லூரி பெண்கள், பள்ளி மாணவிகள் எல்லாருமே தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுடைய உறவுகள், நெருங்கின உறவுகளை மட்டும் நம்புங்க. வேறு யாரையும் நம்பாதீங்க. நம்பி எந்த இடத்துக்கும் கூப்பிட்றான்னு போகாதீங்க. போனால் இதுதான் முடிவு. நன்றி.